வணக்கம், ஜெயக்குமார் பேசுகிறேன் சென்னையிலேருந்து. ஆல்மோஸ்ட் இருபது வருஷமாக சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் கம்பெனி சென்னையில் நடத்திட்டு வரேன். இந்தியா ஃபுல்லாக வெவ்வேறு வகையான சாஃப்ட்வேர் நம்ம நடத்திட்டு வந்தாலும் மிக முக்கியமாக நமக்கு நிறைய என்கொயரி எதுலேருந்து வருதுன்னா நெட்ஒர்க்கிங்லேருந்தும் கிரிப்டோ கரன்சி டெவலப்மெண்ட் தான் மெயினாக நம்ம பார்த்துட்ருக்கோம். குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு பத்து கிளைண்ட் நம்மளை வந்து பார்க்க வராங்கன்னா அதில் அஞ்சு கிளைண்ட் கேட்குற ஒரே கொஸ்டின், இந்த பிஸ்னஸை நடத்துறதுக்கு எனக்கு தெரியாது, நான் ஏதோ ஒரு சில கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், இதான் ஃபஸ்ட் டைமாக வந்து நெட்வொர்க்கிங் பிஸ்னஸை ஆரம்பிச்சிருக்கேன், இல்லை கிரிப்டோ கரன்சி Business ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு இந்த Business எப்படி லீகலாக கொண்டு போகிறது, இது எங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறது, இது எப்படி நான் மார்க்கெட்டிங் பண்ணுறது, இதெல்லாம் தெரியாது, எனக்கு ஆர்வம் இருக்குது, இந்த பிஸ்னஸில் நிறைய எதிர்காலம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன், இதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், இந்த பிளான் பர்ஃபெக்டாக இருக்குமா, இந்த பிளான் மார்க்கெட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுமா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்கிறேன் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக நான் மேக் பண்ணுறேன். ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் பேருக்காவது இந்த பதிலை திரும்பி திரும்பி சொல்லியிருப்பேன். ஸோ இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தா போதும், ஒரு நெட்வொர்க்கிங் கம்பெனியை நீங்கள் எப்படி ஆரம்பிக்கிறது, ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனினா என்ன ரூல்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட் பேஸ்ட் கம்பெனினாச்சுன்னா அதுக்கு எப்படி நம்ம நடத்துறது, நான் எந்த வகையான Business பிளான் உங்கள்கிட்ட இருக்குது, அந்த பிளான் சக்ஸஸ்ஃபுல்லாக போகுமா, இதோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நெட்வொர்க்கிங் கம்பெனியை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, இது மாதிரி நிறைய கொஸ்டின் உங்கள்கிட்ட இருக்குது. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நான் எவ்வளோ தெளிவாகவும் அதே டைமில் சுருக்கமாக சொல்ல முடியுமோ சொல்கிறேன். இல்லை எனக்கு இந்த சொன்னது கொஞ்சம் விரிவாக சொல்லணும் அப்படின்னுச்சுன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்லேயோ கமெண்ட்லேயோ போட்டிங்கன்னா அதுக்கு நான் தனி வீடியோ போடுறேன். இப்போது ஃபண்டமெண்டலாக அஞ்சே கொஸ்டின் தான். ஒரு கம்பெனி எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, ப்ராடக்ட் எப்படி சூஸ் பண்ணுறது, ப்ராடக்ட்டுக்கும் சர்வீஸ்க்குள்ள டிஃப்ரென்சஸ் என்ன, ஒரு ஆர்ஐ பிளான்னா அது என்ன வகையான லீகல் சிஸ்டத்துக்குள்ளே வருது, நெட்வொர்க்கிங் மார்க்கெட்டிங்கோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி என்ன, இதை பற்றி தான் ஒரு விரிவாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், இதுவரை நான் ஒரு அஞ்சு வீடியோ போட்டிருப்பேன். நெட்வொர்க்கிங் மார்க்கெட்டிங் லீகல் தான். இந்தியாவில் நெட்வொர்க்கிங் Business நீங்கள் சட்டப்படி பண்ணலாம், யாருமே நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அதில் சில சட்ட திட்டங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே இதோட சட்டங்கள் வந்து மத்திய அரசாலும் ஒவ்வொரு மாநில அரசாலும் இயற்றப்பட்டிருக்கு. இதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ நான் கீழே லிங்க் கொடுக்குறேன். இது தெரியல அப்படின்னாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு நெட்வொர்க்கிங் சாஃப்ட்வேர் சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களோட கஸ்டமர்கிட்ட வாங்குற ரூபாக்கு ப்ராடக்டாவோ சர்வீஸாவோ நீங்கள் கொடுத்துருக்கணும். ப்ராடக்ட்னா என்ன? க்ரோசரி, இல்லை ஏதாவது ஹெர்பல் ப்ராடக்ட்டு, ஆயுர்வேது, இது மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துருக்கலாம். சர்வீஸ்னால் என்ன? நான் என்கிட்ட ஜாயின் பண்ணிங்கன்னா நான் யோகா சொல்லிக் கொடுப்பேன், ஆங்கிலம் சொல்லிக் கொடுப்பேன், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கிளாஸ் நடத்துவேன், வீடியோவில் வந்து என்ட்ரி கொஸ்டின்ஸ்லாம் நான் வந்து ஒரு வீடியோஸ் செட் ஆஃப் வீடியோஸ் வச்சுருக்கேன், லேர்னிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் சொல்லுவாங்க, இதெல்லாம் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன். இதை மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம், இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, சட்டத்துக்கு உட்பட்டது. சிக்கல் எங்கே வருது அப்படின்னு வச்சுன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் அப்படின்னா என்னென்னா, ஒரு லட்ச ரூபா என்கிட்ட கொடுங்க, நான் வந்து ஏதோ ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய லாபத்தை வந்து நான் வந்து உங்களுக்கு தரேன், மூணு பர்சன்ட் தரேன், ரெண்டு பர்சன்ட் தரேன், அஞ்சு பர்சன்ட் தரேன். சார் இது என்ன சார் தப்பு இருக்குது? நான் ஒரு பிஸ்னஸில் போட்டால் எனக்கு மாதம் மூணு பர்சன்ட் தராங்களே, அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
அது Business பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது கரெக்டு தான். ஆனால் நெட்வொர்க்கிங் நீங்கள் பண்ணீங்கன்னா இது சட்டப்படி குற்றம் தான் சொல்லுது அரசாங்கம். தனிப்பட்ட முறையில் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் இது பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஊரில் எல்லா ஊர்லேயும் சிட் ஃபண்ட் சீட்டு பிடிப்பாங்க. அந்த சீட்டு பிடிக்கிற சட்டம் பார்த்தீங்கன்னா சட்டப்படி செல்லாகாது. இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய நகைக்கடை எதுன்னு பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரி, சரவணா ஸ்டோர். இவங்களே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா சீட்டு போடுங்க, ரெண்டாயிரம் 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 அஞ்சு சீட்டாக போடுவாங்க. ஏன்னா பத்தாயிரம் ரூபா ஒரே டைமில் வாங்குறதுக்கு கவர்மெண்ட்டோட சட்டத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு ரைட்ஸ் இல்லை. சட்டத்தோட ஓட்டையை பயன்படுத்தி ஒரே ஆளுக்கு அஞ்சு நேமில் போடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் ப்ராடக்ட்டோ சர்வீஸோ நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இது எந்த சிக்கலும் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் எடுத்திருந்தீங்கன்னா சட்டத்தின் அடிப்படையில் இது வந்து நடைமுறைப்படுத்த முடியாது. நீங்கள் உங்களோட சொந்த ரிஸ்கில் தான் பண்ண முடியும். நிறைய ஃபோரக்ஸ் ட்ரேடிங் பண்ணுறவங்க, இந்தியன் ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுறவங்க, வேறு ஏதாவது Business பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும். ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கவங்க மிக முக்கியமாக அவங்களாம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் தான் பண்ணியிருக்காங்க. நானே நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். ஆனால் இது ரொம்ப சிக்கலானது. உங்களுக்கு மிகச்சிறந்த அளவுக்கு திறமையும் அந்த ஒரு சிக்கல் வந்தால் அது எப்படி சமாளிக்கக்கூடிய திறமையும் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி Business நீங்கள் ஆகணும். ரெண்டாவது விஷயம், எந்த வகையான பிளானை நான் சூஸ் பண்ணுறது? பைனரியா, மேட்ரிக்ஸா, லெவலா? இதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ரொம்ப லென்த்தியாக இருக்கும், பத்து நிமிஷத்துக்கு மேலே. இப்போ நான் ஒரே நிமிஷத்தில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நிறைய கஸ்டமர் வரணும், வேகமாக முன்னேறணும்னா பைனரி யூஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு பைனரி பிளானில் அதிகப்படியான கமிஷன் வந்து உங்கள் யூசருக்கு போகும். மேட்ரிக்ஸ்னா நீங்களும் ஜெயிக்கலாம், உங்கள் கஸ்டமரும் ஜெயிக்கலாம். லெவல் பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கம்பெனி, உங்கள் ப்ராடக்ட் சூப்பராக இருக்கும், உங்கள் ப்ராடக்ட்டுக்காண்டியே மக்கள் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு ஆச்சுன்னா லெவல் பிளானில் எடுத்துகிட்டு போங்க. இல்லை சின்ன சின்ன கம்பெனி, ஸ்டார்ட் அப் கம்பெனிலாம் லெவல் பிளானில் பெரிய சக்ஸஸ் ஆனதே கிடையாது. மிகப்பெரிய கம்பெனிஸ் ப்ராடக்ட்டை பேஸ் பண்ணி அந்த ப்ராடக்ட்காண்டி வாங்கக்கூடிய கிளைண்ட்ஸ் நிறைய இருந்தாச்சுன்னா நிச்சயமாக லெவல் பிளான். நாலாவது விஷயமா மிக முக்கியமாக எல்லாரும் கேட்கக்கூடிய கொஸ்டின் என்னன்னா, இது சட்டம் சொல்லிட்டீங்க, இது சட்டத்தின் அடிப்படை தான் செய்கிறேன்னு, எங்கே சார் ரெஜிஸ்டர் பண்ணுறது, கம்பெனி எங்கே சார் பதிவு செய்கிறது? பொதுவாக நெட்வொர்க்கிங்க்குன்னு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு பதிவும் செய்யக்கூடியதுக்கு கவர்மெண்ட் இன்னும் வழிவகைகள் செய்யலை. நீங்கள் எல்லா பிஸ்னஸ்க்கும் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க? ஒரு மளிகை கடை வைக்கணும்னா என்ன பண்ணுவீங்க? முனிசிபாலிட்டி ஆஃபீஸ்லேருந்து லைசன்ஸ் வாங்குவீங்க, இல்லை ஒரு ப்ரைவேட் லிமிட்டடாக ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க, ஒரு பார்ட்னர்ஷிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க, இல்லை இண்டிவிஜுவல் ஓனராக ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. அது மாதிரி நீங்களும் உங்கள் கம்பெனியை ப்ரொப்ரேட்டர்ஷிப்பாவோ பார்ட்னர்ஷிப்பாவோ ப்ரைவேட் லிமிட்டடாவோ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் உங்களோட ப்ராடக்ட்டை வந்து ஃபுட் சப்ளிமெண்ட் ப்ராடக்டாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் Food Corporation of India F S S I அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, அங்கே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இது ஒன்றும் பெரிய சிக்கலானது கிடையாது. நெட்டில் நீங்கள் சர்ச் பண்ணாலே அதுக்கு நிறைய கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறாங்க. வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் கொடுக்குற பொருள் தரமானதா, மக்கள் சாப்பிட தகுதியானதா, அதோட எக்ஸ்பயர் டேட் என்ன, இதெல்லாம் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு சொல்லணும். அதுக்கு சில ஸ்டிக்கர் நீங்கள் ஒட்டியிருக்கணும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கவர்மெண்ட் சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் நீங்கள் பண்ணணுங்கிறதுனால இந்த ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவை நீங்கள் நிச்சயமாக வந்து அவங்கள அப்ரோச் பண்ணி அவங்களோட லைசன்ஸ் வாங்கிக்கணும். கடைசியானதும் மிக முக்கியமானதும், நான் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது? இவ்வளோ காலம் நீங்கள் எப்படி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு வச்சுன்னா குரூப் குரூப்பாக உங்கள் லீடர்ஸ் போய் பேசுவீங்க, அங்கங்கே டீ ஸ்டால்லையும் அவங்களோட வீட்லேயும் தனித்தனியாக போய் அவங்களுக்கு வந்து உங்கள் ப்ராடக்டை எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க, அவங்கள கன்வைஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓல்டு மெத்தட். நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுறது ரெண்டு. உங்கள் ப்ராடக்ட் சர்வீஸை பற்றி, உங்கள் பிஸ்னஸை பற்றி நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு வீடியோ மாதிரி போட்டு அந்த வீடியோவை யூடியூப்பில் அப்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. யாராவது உங்கள் பிளானை அவங்க கேட்கணும்னு நினச்சாங்கன்னா அந்த யூடியூப் லிங்கை அனுப்புங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த பிளானோட பெனிஃபிட் என்ன, பிளான் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. ஆனால் உங்கள் லீடருக்கோ உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்களுக்கோ அவ்வளோ தெளிவாக பேசுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களே அந்த உங்களோட ப்ராடக்ட்டை பற்றியோ பிஸ்னஸை பற்றியோ Business பிளானை பற்றியோ எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். இல்லைன்னா இதுக்கு நிறைய யூடியூப் ஆங்கர்ஸ் இருக்காங்க, இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்க, அவங்கள வச்சு நீங்கள் மேக் பண்ணுங்கள். இது எது உங்களுக்கு தெரியல அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தெரிஞ்சவங்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நாங்கள் கொடுக்குறோம். இது மாதிரி நீங்கள் யூடியூப்பில் போடும்போது முதல் விஷயம் மக்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் கிரியேட் ஆகும். ரெண்டாவது, நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அது நேரடியாக ஒன்றுக்கு ரெண்டு முறை செக் பண்ணி தான் நீங்கள் யூடியூப் வீடியோவாக மேக் பண்ணுறீங்க. அதனால் எந்த முக்கியமான விஷயத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் சொல்லுவீங்க. இந்த யூடியூப் பாப்புலர் ஆயிடுச்சுன்னா, இது வந்து எல்லா மக்களும் பார்த்தாங்கன்னா இது மூலமாக புது புதுவான என்கொயரிஸ் வரும். அடுத்த விஷயமா நீங்கள் பண்ணக்கூடியது மார்க்கெட்டிங்கில் பர்சனல் பிராண்டிங் பண்ணுங்கள். பர்சனல் பிராண்டிங்னா என்ன? நீங்கள் யார், எத்தனை வருஷமாக நீங்கள் Business பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த பிஸ்னஸை நீங்கள் ஏன் ஆரம்பிச்சீங்க, உங்கள் கஸ்டமர் எந்த மாதிரி லெவல் ஆஃப் கஸ்டமர் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, இந்த Business உங்கள் கூட ஜாயின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு என்ன வகையான பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறது நீங்களாவே உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் நீங்கள் ரெகுலராக ஆடியோ ஃபார்மேட்லையோ இல்லை வீடியோ ஃபார்மேட்லையோ ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதிலெல்லாம் வந்து நீங்கள் வீடியோவா இல்லை வாய்ஸாவோ நீங்கள் போட்டுகிட்டே இருக்கணும். இதுக்கு மிகச்சிறந்த எக்ஸாம்பிள் என்னன்னா, முதலே சொன்ன மாதிரி லலிதா ஜுவல்லரி. அவங்க நினச்சா கோடிக்கணக்கான ரூபா செலவு பண்ணி பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் பெரிய பெரிய ஆக்டர்லாம் கொண்டு வந்துருக்க முடியும். அந்த ஓனர் தான் பேசுவார். அதனால அந்த கடை அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான வெற்றி பெற்றது. இப்போ போத்தீஸ் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஓனரே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காலத்தில் நீங்கள் கவனிச்சீங்கன்னா இப்போ தான் பர்சனல் பிராண்டிங், இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட்டிங் இதெல்லாம் இதெல்லாம் தெரியாத காலத்திலேயே வசந்தன் கோ வசந்தன் கோ அப்படின்னாலே அந்த கோட் செட் போட்டு அவர் சிரிச்ச முகத்தோட இந்த சேர்ல சுத்திட்டு வந்து நிற்பார். ஸோ இது நமக்கு நினப்பு வரும். இது பேர் தான் பர்சனல் பிராண்டிங். உங்கள் ப்ராடக்டை பற்றி, உங்கள் Business பற்றி, உங்களை பற்றி நீங்கள் சொல்லாமல் வேற யார் சொல்லுவா? உங்க நீங்கள் தான் நிச்சயமாக கரெக்டாக சொல்ல முடியும். எனக்கு கேமரா பார்த்தா பயமாக இருக்குது, எனக்கு அதுக்கு டைம் இல்லை, ஒருத்தவங்களோட பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது, இதெல்லாம் பிஸ்னஸ்க்கு சரி வராது. உங்களுக்கு பேச தெரியல, எப்படி பேசணுங்கிறது எங்களை மாதிரி கன்சல்டிங் இருக்காங்க. உங்களோட கேமரா இல்லையா, எங்களை மாதிரி நிறைய கேமரா வாடகை கொடுக்குறவங்க இருக்காங்க. இப்போ நான் இல்லையா, உங்கள் ஊரில் இருக்காங்க, உங்கள் தெருவில் இருக்காங்க, நீங்கள் தேடி பாருங்க. அப்படி தெரியலையா எனக்கு சொல்லுங்கள், அந்த ஊரில் யார் பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுதான் ஒரு Business ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான விஷயம். திரும்பி ஒரு மட்டும் சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் எப்பவுமே ஓட்டி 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 பார்க்குறீங்க. ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணுங்கள். ஒரு ஒரு Business பண்ண போகிறோன்னா ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம நல்ல சிறந்த ப்ராடக்ட்டையோ சர்வீஸோ வச்சுருக்கணும். நம்மளோட லீகல் பிளான் என்ன, நம்ம Business பிளான் என்ன, இந்த பிளான் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதாங்கிறது நிறைய லீடர்ஸ்ட்டாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எங்கிட்ட கூட ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, இந்த பிளான் நீங்கள் போட்டிங்கன்னா இது ப்ராஃபிட்டாக வருமா லாஸாக வருமான்னு.
நீங்கள் வேணால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தரேன். இந்த கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா அவங்க ஸ்மூத்தாக பேசி அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை கே அது குறித்து கேட்டு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்கள். லேட்டஸ்ட் மார்க்கெட்டிங் மெத்தடான சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருங்க. உங்களோட திறமையும் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் யூடியூப்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ரெகுலராக அப்டேட் பண்ணுங்கள். இந்த அஞ்சு விஷயம் நீங்கள் பண்ணாலே நிச்சயமாக நீங்கள் பெரிய வெற்றி பெறுவீங்கிறது நான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா வெற்றி பெற்றவங்க எல்லாருமே இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுறாங்க. இது கழிஞ்சு உங்களுக்கு டீட்டெயில் வேணும், இன்னும் எனக்கு சரியாக விஷயம் புரியலன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு சொல்லித் தரேன். Thank you.